சம்மந்தி சம்மந்தியும் பக்கத்துல உட்காருங்க. நல்ல காலம் ராகு காலத்துக்கு முன்னாடி புறப்பட்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க, நேரம் தப்பிடக்கூடாதுன்னு பையன் டாக்டர் விரட்டு விரட்டுன்னு ஏத்திட்டு வந்தானுங்க.
அவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க,
மாமல தம்பி, அப்படி மேல உட்காருங்க. எடுப்பா, பொம்பளை எல்லாம் பாக்குறாங்கல்ல.
இங்க வந்துட்டாங்க, இங்க வந்துட்டாங்க.
இதானே நம்ம பண்ணாடிச்சு, அது பக்கத்துல இருக்கிறது நங்கையாரங்க.
நல்ல மனுஷன். மாப்பிள்ளை கொலாச்சட்டை எல்லாம் போட்டிருக்க பார்த்தா ரொம்ப பெரிய படிப்பு படிச்சிருப்பார் போல் இருக்கு.
ஆமாங்க, காலேஜில் சேர்த்துட்டு இருக்கிறனுங்க. பியூசில மட்டும் அஞ்சு ஆறு வருஷம் படிச்சிருக்கானுங்க.
ஏப்பா படிப்புனா இப்ப எதுக்கு, வேற ஏதாவது பேசுங்க.
படிப்பு விஷயம் ரொம்ப முக்கியமாச்சே. அதுவும் அஞ்சாறு வருஷம் படிச்சிருக்கியே, அது என்ன படிப்பு?
பியூசிங்க.
இது என்னங்க, இதுக்கு மேலே அஞ்சாறு வருஷம் சேர்த்து படிக்கிறேன்னு தம்பி சொன்னாப்புல. நான் தான் இருக்கிற பூமியை கவனிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குது, வேண்டாம் தம்பி நிறுத்தி வச்சிருக்கேன்.
அடாடாடாடா, ரொம்ப கெட்டிக்கார பிள்ளையா இருக்கும் போல இருக்க.
மாமோய், நீ பியூசி அஞ்சாறு வருஷம் படிச்சேன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களே, பெயிலாய் பெயிலாய் தானே படிச்ச? இல்ல இல்ல, பாஸ் ஆகி பாஸ் ஆகி தான் படிச்ச.
என்னதான் இங்க எல்லாம் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
மங்களத்தை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வந்திருக்காரு.
மாப்பிள்ளை எந்த ஊரு?
கனகம்பட்டி.
நல்ல மாப்பிள்ளையா?
அருமையான மாப்பிள்ளை.
பாக்குறேன்.
போயிட்டு வா.
ஏரா மங்களத்துக்கேத்த மாப்பிள்ளை, செவ செவ லட்சணமா இருக்க. அடாடாடாடாடா, சந்தன பட்டன்னா சுருளுக்குறாப்பன்னா அடாடாடாடா. யாருப்பா அந்த பையன்? தோண மாப்பிள்ளையா? ஏப்பா தோண மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு வர்றது ஒரு லட்சணமான பையனை கூட்டிக்கிட்டு வர்றது இல்ல. கரு கருன்னு திஷ்டி போட்டு வச்சாப்புல இருக்கான். இவனை எதுக்கு கூட்டிக்கிட்டு வந்த? முழிக்கிற முழிய பாரு, திருட நாட்டம் முழிக்கிறான். போயும் போய் இவனை கூட்டு வந்தியப்பா. ஆளு லட்சணத்தையும் பாரு. இவன் கட்ட கட்டுக்கு கழுத்துல மப்பளரு வேற.
சரி விடுங்க, தெரியாம கூட்டியாந்துட்டேன்.
சரி, நான் போயிட்டு வாரேன்.
டேய்
மாமா,
நீ போய் கடை வீதியில் நில்லு, நான் பொண்ணு பார்த்துட்டு திரும்பி வரும்போது உன்னை கூட்டு போறேன்.
மாமா, நான் பொண்ணை பார்க்க வேணாம்.
வேண்டாங்கிறதுக்காக தானே உன்னை போக சொல்றேன். எந்திரி.
சரி மாமா.
டேய்
மாமா,
கடை வீதியில் கூட நிக்க வேண்டாம், நீ நேரா ஊருக்கே போ. சாயங்காலம் வந்து உன்னை பேசிக்கிறேன்.
மாமா, பஸ்ஸு கூட காசு இல்லையா மாமா?
நடந்து போடா.
மாமா, பதினெட்டு மைல் ஆச்சே
பொடி நடையா போடா. நீ எந்திரிக்கலன்னா அடி விழுகு. எந்திரா, எந்திரிச்சு போடா.
மாமா.
அடியே, மாப்பிள்ள கொஞ்சம் மானம் இருந்தான். ஆனா கண்ணு காது மூக்கெல்லாம் அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு. நீளமா டவுசர் போட்டிருக்காருடி. என்ன பாக்குறியா?
ஆஹா, எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
ம்
சரி இரு, மாப்பிள்ளை இன்னும் வாயை திறக்கல. வாயை திறந்ததுக்கு அப்புறம் ஊமையா திக்கு வாயான்னு பாத்துட்டு வரேன். என்ன மட்டுமா?
ம்.
என்னம்மா?
நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஆமா, என்ன விஷயம்?
எனக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னு புதுசா கவுன் போட்டு விட்டாங்க. இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இருந்தாலும் இப்படி ஒரே சிகப்பா இருக்கிறத விட ஏதாவது கட்டம் கட்டம் போட்டு டிசைன் போட்டிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த பொட்டு எனக்கு நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குமா. ஆனா இதை விட நெத்திய காலத்துக்கு பெரிய பொட்டா இருந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும்.
வேற எதெல்லாம் என்கிட்ட நல்லா இருக்கு?
வேற எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அந்த கவுனுக்கு கீழே ஜட்டி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
வந்தமா பொண்ண பார்த்தமா போனமா இல்லாம பேசிக்கிட்டே இருந்தா எப்படி?
அது சரி.
செல்லம்மா, மங்களத்துக்கிட்ட பலகாரம் கொடுத்து அனுப்பு.
பாத்து மெல்ல போமா.
பாத்துக்கிட்டே நிக்கிறியே, இதெல்லாம் எடுக்கக்கூடாதா?
ஏண்டி கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பாத்து போக கூடாது.
நான் என்ன செய்யறது, கால் தடுக்கிடுச்சு.
மொத மொத பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, கால் தடிச்சிருச்சான் கால்.
சரிதான் விடுங்கடி, அவளை சும்மா திட்டிக்கிட்டு. இந்தாம்மா இந்த காப்பி ஒண்டை கூட.
நான் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
நீ போகாம பின்ன உங்க ஆத்தால உனக்கு கொடுக்கும். எந்திரடி
எந்திரடி, எந்திரிமா,
எந்திரடி.
அழாதடி, அழாம போ, வாங்கிக்க.
இத பாரு, அங்க போய் வாய மூடி சும்மா நிக்காத. ஊமையா திக்கு வாயா தெரிஞ்சுக்க நினைப்பாங்க. அதனால ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துரு.
என்ன பேசுறது?
காப்பி ஆறி போயிடும், எடுத்துக்கங்கன்னு சொல்லுமா. வா.
நீயும் என் கூட வாமா.
நான் எதுக்குமா, தைரியமா போ.
என்னடி இவ இவ்வளவு விவரம் கிட்டத்தனமா இருக்கா? இவ கண்ணாலம் கட்டி என்ன செய்ய போறா?
அட நீ வேற, இதுல வேணா விவரம் கம்மியா இருக்கலாம், ஆனா அதுல உம்.
என்ன பொண்ணுக்கு லேசா திக்குவாய் போல இருக்கு.
இல்ல, காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க. திக்குவா இல்ல, காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க. சொல்லுங்க, காப்பி எடுத்துக்க சொல்லுங்க, காப்பி எடுத்துக்க சொல்லுங்க. ஆறுது காப்பி, காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க, காப்பி ஆறுது எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க காப்பி.
அமைதி அமைதி. உன்னை பாக்குறதுக்காக தான் இதெல்லாம் கொடுக்க சொல்றது. உன்னை நல்லா பாத்துட்டேன், கூட நான் கொடுத்துக்கிறேன்.
ஏய் செலுத்துற.
அட விடுங்கப்பா, ஏற்கனவே அந்த பொண்ணு பயத்துல இருக்குது. இனி காஃபி எல்லாம் மேல கொட்ட போகுது. குடுமா, பரவாயில்ல கூட நான் கொடுத்துக்கிறேன்.
என்னங்க இது, பொண்ணு வீட்டுல வந்து நீங்க காப்பி தர்றீங்க?
பரவாயில்ல, யார் கொடுத்தா என்ன, உங்களுக்கு வேண்டியது காஃபி தானே. எடுங்க எடுங்க.
மாப்பிள்ளை தம்பி ரொம்ப டமாசுக்காரு போல இருக்கு.
ஆமாமா, நல்ல கூத்து இது.
என்ன கிளம்ப வேண்டியதானே?
அது சரி,
போயிட்டு வரேங்க.
அப்புறம் நாங்க வர்றோம்.
சந்தோஷங்க.
ஊருக்கு போய் கடுதாசி அனுப்புறோம். செலுத்துற
போயிட்டு வரேம்மா.
மாப்பிள்ளை, உங்களை பார்த்ததும் என் போன புருஷன் ஞாபகம் வந்துச்சு. அசல் அதே மாதிரி இருக்கிறீங்க. போனதும் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு கடுதாசி போடுறீங்களா?
கடுதாசி என்ன, கட்டினா உங்க பொண்ணை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏய், என்னடா பண்றீங்க?
ஆயில் விட்டுக்கிட்டு இருக்கா மாமா.
ஆயில் பொழுதோரத்துக்கு விட்டுக்கலாம், சைக்கிள் எடுத்து வெள்ளாங்கோயிலுக்கு போலாம்.
வெள்ளாங்கோயிலுக்கா? பொண்ணு பார்த்தவருக்கா?
ஆமா எடுற.
மாமா பதினெட்டு மைலாச்சே, டிராக்டர்ல போலாம் மாமா.
டிராக்டர் எடுத்தோம்னா அப்ப எங்க போற எதுக்கு போறேன்னு கேப்பான். சைக்கிளே போலாம் நட.
மாமா கொஞ்சம் இரு, தலையை சீவிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு?
பொண்ணை நான் பார்க்க வேணாம்.
நீ பொண்ணை பார்க்கணுமா? அந்த ஆயில் can கொடு.
ஆயில் கேனா
குடுற. கை நீட்டு, அத மூஞ்சில பூசு.
மாமா
இப்ப பூசலைன்னா உதவி விழுகும்.
மாமா
பூசுற. இப்ப பிரமாதமா இருக்கு, நட போலாம்.
மாப்பிள்ள வந்தா மாப்பிள்ள வந்தா டிராக்டர் வண்டியில, பொண்ணு பார்த்தா பொண்ணு பார்த்தா ஜன்னல் வழியில. பெரியப்பா, ஆட்டை புடிச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வேற ஒண்ணும் இல்லம்மா, அது ஆம்பளையாடா பொம்பளையாடான்னு பாத்துட்டு இருந்தேன்.
பொய் சொல்லாத, கையில சொம்பு வச்சுக்கிட்டு இருக்க, திருட்டு தரமா பால் கறக்குறியா?
மங்களம் மங்களம், ஏதோ வயசான காலத்துல தெரியாம பண்ணிட்டேம்மா. பெரியவங்க தப்பு பண்ணா பெருமாள் செஞ்ச மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, தயவு செய்து வெளியே சொல்லிடாதம்மா.
ஊர்க்கார பயலுங்களுக்கு தெரிஞ்சா உடனே பஞ்சாயத்து கூட்டி என் மானத்தை வாங்கிடுவாங்கம்மா. யாரோ ஆடுதானே, நீ கண்டுக்காம போயேன்.
அது எப்படி கண்டுக்காம இருக்க முடியும்? அது ஏன் ஆடு?
உன் ஆடா? அப்ப கவலையே இல்ல. நீதான் பெரியப்பனை காட்டி கொடுக்க மாட்டியே.
பெரிய பெரியப்பா, நெசமாவே என் மேல உனக்கு அக்கறை இருந்திருந்தா நேத்து நீ வெளியூர் போயிருப்பியா?
இல்லம்மா, நேத்து பக்கத்தூர்ல ஒரு முக்கியமான திருவிழா. ஒரு பையன் ரொம்ப நாளா என்கிட்ட வாலாட்டி இருந்தான். நேத்து நம்ம கோஷ்டியோட போய் ஒரு புடி புடிச்சிட்டு வந்தேன். ஆமா, நேத்து உங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா?
ஆமா, நேத்துதான் என்ன முத முதல்ல பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க.
அடி சக்கண்ணா மங்களம், இன்னும் நீ பாவாடைய தூக்கித்தான் மூக்கு சிந்திட்டு இருக்கிற, அதுக்குள்ள உனக்கு கண்ணால் ஆசையா?
எனக்கு இல்ல, எங்க அப்பனா அத்தா தான் ஆசைப்படுறாங்க.
ஆ, பரவாயில்ல, எப்படியோ கல்யாண யோகம் வந்தா சரிதான். ஆமா, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
உம் பேரு செல்லதொர, ஊரு கணக்கம்பட்டி, வயசு இருபத்தாறு, பியூசி மட்டும் அஞ்சாறு வருஷம் படிச்சிருக்காரு.
எத்தனை வருஷம்?
அஞ்சாறு வருஷம்.
ஆ, ஸ்ட்ராங்கான படிப்பு தான்.
அப்புறம் கெண்டைக்கால் முட்டுற அளவுக்கு நீளமா டவுசர் போட்டிருக்காரு.
நீ சொல்றத பார்த்தா எனக்கு மாப்பிள்ளை இப்பவே பாக்கணும் போல இருக்கே.
பொண்ணு என்னமா இருக்கா?
யாரு?
அத்தை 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 ரொம்ப நல்லாவே இருக்காங்க மாமா.
சரி, நீ இங்கே இரு, நான் போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்.
வந்துட்டு அது கூட இல்லைனா எப்படி? மாமோய், நானும் விசாரிச்சேன்னு சொல்லு.
ஏ மொட்டிப்பா, வெள்ளாங்கோயிலுக்கு பொண்ணு வீட்டுக்கு போய் சொல்றத முழுசா கேள்ற.
சொல்லுங்க.
இந்த மாசத்துல நாள் நல்லா இல்ல, அடுத்த மாசம் இருபதாம் தேதி நாள் நல்லா இருக்கு, நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு பொண்ணு வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டு வந்துரு.
சரி சரி,
சோறு உண்டு போடா.
பொண்ணு வீட்டுல கேட்டு உண்டுக்கிறேன்.
ஏய், எங்கடா போற
பொண்ணு வீட்டுக்கு போறேன் மாமா.
நீ?
இரு மாமா, இப்ப நான் போகட்டா மாமா?
எங்க வீட்டுல யாரும் இல்ல?
எங்க அப்பா சந்தைக்கு போயிருக்கு, ஆத்தா மணிகார வீட்டுக்கு போயிருக்கு, பாட்டி பக்கத்து வீட்டுல இருக்கு, நான் மட்டும் இருக்கேன். நீங்க யார்? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு நீங்க தாங்க வேணும்.
நானா? யாரு? ஐயோ, இருங்க இருங்க, காப்பி போடுறேன்.
இது பாரு, வீட்டுல யாரும் இல்ல, இப்போ அது கொஞ்சம் பக்கத்துல வா. இதை விட்டா ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காதுமா. இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
ஐயோ, தாயமக்கா, அருக்காணிக்கா, மங்கம்மக்கா எல்லா அக்கா ஓடி வாங்களே. அக்கா அக்கா, அவருக்கு என்ன வேணும்னு போய் கேளு.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. அக்கா, நீ தான் போய் என்னன்னு கேள.
எனக்கு மட்டும் எதுவுமே இல்லையாக்கும். தாயமக்கா, நீங்க போய் பேசுங்க.
இந்த பாரு, எனக்கு வாயில நல்லாவே வந்துரும். பாட்டி, நீங்க போய் பேச பாட்டி.
நான் போய் வரச பையன் கிட்ட பேசல, நீ போய் பேசு.
அடமழை விட்டாலும் செடி மழை விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வியாதி உனக்கு வந்திருக்கு. மேலே ஆறுனாலும் உள்ளார ஆறுறது கஷ்டம். மூணு வேளை போட்டுக்கோ, அப்புறமா போ.
குஸ்தி வாத்தியாரே, கொஞ்சம் மங்கள வீட்டு வரைக்கும் வாங்களே.
யாருல அது? எதுக்கா?
வாங்கல சொல்றேன்.
வர்ற வர்ற முப்பது ரூபாய்.
நெசமா தாண்டி அவளையும் பெரிய கவுண்டரையும் தோப்புக்குள்ள ஒன்னா வச்சு பார்த்தேன்.
அட, நான் சின்ன கவுண்டர்ல நினைச்சேன்.
ஆள் நிக்கிறது கூட கண்ணு தெரியல.
கிழவனுக்கு கண்ணாலம் கட்டாத கேந்தி.
அடே அடே, வாங்க மாப்பிள வாங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம், உட்காருங்க. ஆச்சரியமா இருக்குதே. ஆமா, என்ன மாப்பிள மாத்திரம் தனியா? ஏதாவது விசேஷமா?
இல்ல, நிச்சயதார்த்தத்துக்கு இந்த மாசத்துல நாள் அவ்வளவு நல்லா இல்லைங்களா? அடுத்த மாசம் இருபதாம் தேதி நல்லா இருக்குன்னு வீட்டுல தகவல் சொல்லிட்டு வர சொன்னாங்க. அதை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சொல்லிட்டு போலான்னு மட்டும் வந்தீங்களா, இல்ல அதே சாக்கில பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா? அதானே.
எங்க பார்த்தோன்னே ஓடி போய் ஒளிஞ்சிட்டா, வெளியே வருவனாங்கிற.
கவலைப்படாதீங்க. மங்களா, ஒரு சொம்பு தண்ணி கொண்டாமா.
பெரியப்பா,
மாப்பிள, இந்த மாதிரி விஷயத்துல எம்மாதிரி அனுபவத்தின கூட வச்சுக்கணும். யதார்த்தமா பேசுற மாதிரி எங்க வேணாலும் நுழைஞ்சிடலாங்கிற அப்படி ஒரு லக்கு இந்த மாதிரி கிழவங்களுக்கு உண்டு.
தண்ணிங்க.
என்ன தண்ணி குடிங்க.
தப்பா நினைச்சுக்காதீங்க மாப்பிள, கிராமம்னா அப்படித்தான். கிழவிங்க கூட குனிஞ்ச தலைய நிமிர மாட்டாங்க.
என்னங்க என்னங்க, நான் வந்துட்டேன். பலூன் பறக்கறத கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டேன்.
ஏனுங்க இன்னைக்கு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
நீ பேசுறத பார்த்து அப்படியே அசந்து போய் நின்னுட்ட.
இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம்.
என்ன ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு தாயக்கட்டை உணர்ந்துருப்பா தானே?
அது வேணும்னா நாளைக்கு கொண்டார. பாவம் நீங்க பதினெட்டு மைல் கஷ்டப்பட்டு சைக்கிள் மிதிக்கிறீங்களே, உங்களுக்காக நான் கடலுருண்டையும் முறுக்கும் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க.
இத பாரு, இந்த முறுக்கு கல்லூருண்டை எல்லாம் எங்க ஊர்லயே இருக்கு. இதை சாப்பிடறதுக்கா நான் பதினெட்டு மைல் சைக்கிள் எடுத்துட்டு வருவேன்?
வேற என்ன வேணும்னு நீங்க சொன்னா தானே எனக்கு தெரியும்.
ஐயோ, வர வர உன்னை கல்யாணம் பண்றதை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
இத பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் அந்தந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொன்னா என்ன அர்த்தம்?
வெட்டி ரோசம் மட்டும் வந்து என்ன பண்றது? தொடாதுக்கு முன்ன பேனு கத்துற. நாளை கல்யாணம் முடிச்சு ஒரு முக்கியமான நேரமா பார்த்து ஐயோ அம்மான்னு கத்த போற. என் மான மரியாதை எல்லாம் போக போகுது. என்ன கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி என்னங்கிற விவரம் ஏதாவது தெரியுமா? இல்ல நான் சொன்ன மாதிரியே கத்துவியா?
போங்க நீங்க, அந்த விவரம் எல்லாம் எனக்கு சிறுசுல இருந்து ரொம்ப நல்லா தெரியும்.
தெரியுமா? சொல்லு சொல்லு. என்ன?
அது வந்து காலையில உங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும், அப்புறம் குளிக்க தண்ணி காய வச்சு கொடுக்கணும், அப்புறம் சாப்பிட புட்டு சுட்டு கொடுக்கணும், அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து
மறுபடியும் சோறாக்கி போடுவேன், சாயங்காலத்துக்கு டிஃபன் வச்சு கொடுப்பேன், ராத்திரிக்கே சோறாக்கி போடுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு சொல்லுமா?
அதுக்கப்புறம் வந்து ஆ மறுநாள் மறுபடியும் உங்களுக்கு காப்பி வச்சு கொடுக்கணும்.
ஐயோ, ராத்திரின்னு ஒரு கேப் இருக்கே, பெரிய கேப், அதை விட்டுட்டியே, அதான ரொம்ப முக்கியம். இப்போ ராத்திரி எனக்கு சோறாக்கி போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் காலையில வரைக்கும் ஒரு கேப் இருக்கு பாரு, ராத்திரி ராத்திரின்ட்டு, அதுல என்ன பண்ண போறேன்னு சொல்லுமா?
அப்புறம் சோறாக்கி போட்டதுக்கு அப்புறம் வந்து ஆ ராத்திரில உங்களை கை காலமுக்கு தூங்க வச்சிடுவேன்.
அதுக்கப்புறம் சினிமான்னு ஒண்ணு பாக்குறது உண்டா?
உம்
அதுல ஃபர்ஸ்ட் நைட்னு, அதாவது முதல் ராத்திரின்னு ஒண்ணு வரும். வழக்கமா எல்லா சினிமாலையும் காமிப்பாங்க. அது எப்படி என்னங்கிற விவரம் தெரியுமா?
ஓ தெரியுமே, மாப்பிள்ளை வந்து ரூம்ல உட்கார்ந்திருப்பாரு. பொண்ணு மாப்பிள்ளை கைக்கு பாலை கொடுத்துட்டு கால விழுவோம். அப்புறம் மாப்பிள்ளை பாலை பக்கத்துல வச்சுட்டு பொண்ணு அப்படியே கட்டி பிடிப்பாரு.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் பொண்ணு கை மெதுவா போய் விளக்கு அணைக்கும்.
வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். அதுக்கப்புறம் சொல்லு.
அப்புறம் தான் இருட்டாய் போகுதுல்ல.
இருட்டுல என்ன நடக்குன்னு தெரியாதா?
தெரியாது
ஒரு உத்தேசமா யோசனை பண்ணி பாரு.
தெரியாது.
நல்லா யோசனை பண்ணி பாருமா. ஏதாவது படங்கள்ல தப்பி தவறி காமிச்சிருப்பாங்க. நல்லா யோசனை பண்ணு.
அது வந்து விளக்கெல்லாம் அணைச்சதுக்கு அப்புறம் ரெண்டு குருவிங்க இப்படி டிங் டிங் டிங்குன்னு மூக்கு முட்டுறதை காட்டுவாங்க.
பழைய படங்களா சொல்லிட்டு இருக்கிய, புது படங்கள் என்ன பண்றாங்க அவன் சொல்லுமா?
புது படம் ஆ நேத்து பார்த்தேன். ஆம்பளை கை பொம்பளை கைய இப்படி பிடிக்கும். அப்புறம் வந்து ஆம்பளை காலு இப்படி பண்ணும்.
அது எதுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ எது பொம்பளை கையே? இது பொம்பளை கை தானே? இது வந்து ஆம்பளை கை. இது இப்படி பிடிக்குதா? அதுக்கப்புறம் இதுதானே பொம்பளை காலு. இப்ப ஆம்பளை கால் வந்து இப்படி பண்ணுதா?